இல்லாமா, கையில சுட்டுற போது, பார்த்து வைங்கடா.
அம்மா, அம்மா, ராக்கெட் வெடி வெடிப்போமா?
ராக்கெட் வெடி உனக்கு பிடிக்குமா?
ஆமா, எனக்கு பிடிக்கும். வானத்துல கலர் கலரா வரும்.
சரி மக்களே, அப்ப அப்பாவை ராக்கெட் வெடி வெடிக்க சொல்லுவோமா?
ஆ, சரிம்மா. அப்பா, சீக்கிரம் வைங்க, வைங்க.
ஆ, சரி வைக்கேன்.
ஜோதி ஆண்டி.
என்ன பூமாரி?
ஆண்டி, எங்க வீட்டு மொட்டை மாடியில நின்னு பார்த்தா நிறைய பட்டாசு போடுறதெல்லாம் சூப்பரா தெரியுது பாத்துக்கோங்க. எங்க அம்மா உங்களை பாக்குறதுக்காக கூப்பிட்டு விட்டாவ.
அப்படியாம்மா? சரி, அப்ப நீ போ, நான் வாரேன்.
ஆ, சரி ஆண்டி, சீக்கிரம் வாங்க.
ஆ, சரிம்மா, சரி. ஏங்க, நான் பிள்ளைக்கு துணியை மாத்திக்கிட்டு ரமணி அக்கா வீட்டு வர போயிட்டு வரட்டுமா? ஆ, சரிம்மா, சீக்கிரம் போயிட்டு வா, பாத்து போ.
எடி, சீக்கிரம் வாங்க, என்ன செய்தியா? போவதுக்குள்ள பட்டாசு போட்டு முடிஞ்சிராம. எம்மா, வாரேன். எடி, மாடியில கொண்டு போய் திங்கிறதுக்கு லட்டையும் அதிரசத்தையும் எடுத்துட்டு, நீ குலாப் ஜாமுனை எடுத்துட்டு ஓடியா. எம்மா, முறுக்கு எடுக்கணுமா? எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. ஜோதிலாம் வருவாள்ல, எல்லாரும் சாப்பிடறதுக்கு வேணும், எடுத்துட்டு ஓடியா. ஹலோ, ஆ சுமி, எங்க வீட்டு மாடியில இருந்து பார்த்தா வெடி வெடிக்கிறது சூப்பரா தெரியுது பாத்துக்கோ. நாங்க எல்லாரும் மாடிக்கு போறோம், பலகாரத்தெல்லாம் எடுத்துட்டு போறோம், வாயாம்மா. அப்படியாக்கா? அப்ப என் பிள்ளைகளை கூட்டிட்டு ஓடியாரேன். ஆ சரி சரி, வைக்கேன் வைக்கேன். ஆ சீக்கிரம் வா. அதிரசம் ஆச்சி முறுக்கு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கு. தீபாவளி தல தீபாவளி. ஜிண்டக்கு ஜிண்டக்கு ஜிண்டக்கு. எடி, ஆடிட்டே கிடக்க. நான் கையில ஒண்ணு இடுப்புல ஒண்ணு வச்சிருக்கேன், ஏதாவது ஒண்ணு தூக்குடி. அம்மா என்ன ஒண்ணு தூக்கிட்டு வர சொல்லல, உன்னை தான் தூக்கிட்டு வர சொன்னா. குலாப் ஜாமுன்ல கைய வச்சு பாருடி, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு. குலாப் ஜாமுன் எனக்கு தான் பிடிக்கும்னு அம்மா செஞ்சிருக்கா. குலாப் ஜாமுன் எனக்கு தான் டி, அங்க போய் திம்பேன். அஸ்கு புஸ்கு அப்பளம் வடை பாத்ரூம் டி. ஜிண்டக்கு ஜிண்டக்கு ஜிண்டக்கு. சிண்டக்கு சிண்டக்கா, மொட்டை மாடிக்கு தானே வருவ, அங்க வாட்டி. ஐயோ கை வலிக்கே. வாவ், என்ன அழகா இருக்கு. ஆமா, கலர் கலரால வெடிக்குது. எடி உச்சி குடுமி, சீக்கிரம் வாடி. வாவ், பாப்கார்ன் கொண்டு வந்திருக்கேன். ஆமா பூமாரி, எங்க அப்பா வாங்கிட்டு வந்தாவ. பாப்கார்ன் தின்னுட்டே வெடி பாப்பமா. ஆ சரி. எடி, கொஞ்சம் எடுத்து சாப்பிடு. Thank you உச்சி குடுமி. அம் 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 அம். எடி, ஒரே அடியா எடுக்காத, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிடு. எனக்கும் வேண்டாமா? எடி, ஏன்டி இப்படி சொல்லுத? காலையில இருந்து ஒரே ஸ்வீட்டா சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் ஒரே இனிப்பா இருக்கு. அதான் இந்த பாப்கார்ன் தின்னா சூப்பரா இருக்கும்ல, அத கொஞ்சம் எடுத்தேன். நான் உனக்கு பிடிச்ச முறுக்கு தரேன், எனக்கு இந்த பாப்கார்னை தாயா? ஆ சரி, அப்பனா ஓகே. இருக்கிறதுலே பெரிய முறுக்கா எடுத்து கொடுத்திருக்கேன் உனக்கு, சாப்பிடு. Thanks பூமாரி. ஏ நிலாமா, என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க. நிலாமா, என்கிட்ட வாங்க. பூமாரி அக்கா, ரோசி அக்கா. நிலாமா, அவ அவகிட்ட போகாத, என்கிட்ட வா. உனக்கு பாப்கார்ன் வச்சிருக்கேன், சாக்லேட்லாம் வச்சிருக்கேன். இல்லம்மா, நீ அவகிட்ட போகாத, என்கிட்ட வா. நான் உனக்கு பட்டாசு போடதெல்லாம் காணிப்பேன். ஏம்டி உனக்கு இப்போ நான் தான் அவளை தூக்குவேன். இது நல்லா இருக்க, என்கிட்ட தான் நிலாமா வருவா. பாத்துருவோமா, உன்கிட்ட வராளா என்கிட்ட வராளான்னு பாப்போம். நிலாமா, நீ யார்கிட்டமா போவ? என்கிட்டயா ரோசியா கிட்டயா? நான் பூமாயி கிட்ட போவேன். அவ தான் சாக்லேட் வச்சிருக்கா, பாப்கார்ன் வச்சிருக்கா. ஏ ஜாலி, நிலாமா என்கிட்ட தான் வருவா. ரொம்ப ஓவரா சீன் போட்டு துள்ளாத, பேசாம இரி. நிலாமா, அங்க பாரு, பச்சை கலர், ப்ளூ கலர், சிவப்பு கலர், என்னென்ன கலர் கலரா வெடி வெடிக்குது. ஆமா, அழகா இருக்கு.
அக்கா, ரசகுல்லா வீட்டுல செஞ்ச பாத்துக்கோங்க, எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்கக்கா.
உண்டா ஜோதி, எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஜோதி, நல்ல டேஸ்ட் செஞ்சிருக்கியே.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ரமணிக்கா, உங்க வீட்டு மாடியில இருந்து பாக்கும்போது என்ன அழகா தெரியுது. அப்படியாம்மா? ஆமாக்கா, எங்க வீட்ல மாடியில உட்கார்ந்திருந்தேன் இவ்வளவு நேரம், கொஞ்சம் கூட தெரியலக்கா. இப்ப இங்க வந்த பிறகு நல்லா கிளியரா தெரியுது வான வேடிக்கையெல்லாம். சுமி, இந்த பலகாரம்லாம் சாப்பிடுதியாம்மா? வேண்டாக்கா, நான் ஸ்வீட் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவனும் கேட்டு அடம் பிடிப்பான். அவனுக்கு ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு. ஆ சரிம்மா சரி. எம்மா, பூமாரிக்கு வீட்ல இவ்வளவு ஸ்நாக்ஸும் ஸ்வீட்ஸும் தீபாவளிக்கு பண்ணிருக்காவளா? ஆமா மச்சான், உனக்கு பிடிச்சது எனக்கு பிடிச்சது மாதிரிலாம் இருக்கு. லே மச்சான், பூமாரி கிட்ட கேட்டா அவ தர மாட்டா. பேசாம அந்த ஆண்டி கிட்ட கேப்போமா? சரி மச்சான், அப்ப அந்த ஆண்டி கிட்ட போய் கேப்போம், கண்டிப்பா தருவாவ. பூமாரி வெடிய பாத்துட்டு இருக்கா. இப்போ போய் அவளுக்கு தெரியாம அந்த ஆண்டி கிட்ட அவ்வளவு பலகாரத்தையும் வாங்கிட்டு போயிரும். Aunty, aunty. என்ன மக்களே, என்ன வேணும்? ஆண்டி, இந்த ஸ்வீட்ல கொஞ்சம் தருவியலா? எனக்கு எல்லாமே நல்லா பிடிக்கும். அப்படியே மக்களே, எடுத்துட்டு போ. ஆண்டி, ஸ்வீட் கேட்டோம்னு பூமாரி கிட்ட சொல்லிடாதே ஆண்டி, அவ சண்டைக்கு வருவா. இல்ல மக்களே, நான் சொல்ல மாட்டேன், எடுத்துட்டு போங்க. நீங்களும் சாப்பிடறது தானே நான் சுட்டு வச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks aunty, ரொம்ப thanks aunty. சரி மக்களே, உங்களுக்கு எந்த ஸ்வீட் பிடிச்சிருக்கோ எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க. இன்னொன்னா சாப்பிடுங்க, மொத்தத்தையும் சாப்பிட்டுறாதீங்க, வயித்துக்கு பிடிக்காது. இல்ல ஆண்டி, ஒண்ணு ஒண்ணாதான் சாப்பிடுவோம், மொத்தத்தையும் சாப்பிட மாட்டோம். சரி மக்களே, சரி எடுத்துட்டு போங்க. லே மச்சான், இன்னைக்கு அடிச்சு ஜாக்பாட்டு. இன்னைக்கு எல்லா ஸ்வீட்டையும் அடிச்சு நொறுக்கிடணும். ஆமால, பூமாரி பக்கத்துக்குள்ள போவோம். ஐயோ, எங்களை குலாப் ஜாமுன். லே திருட்டு பசங்களா. லே மச்சான், அண்ணா பாத்துட்டு நம்மள இந்த பூமாரி. லே ஓடு ஜூட். லே கீழ வா, ஓடுதியா? வந்து விடு இன்னைக்கு. எம்மா, இந்த பையனும் குலாப் ஜாமுன் ஸ்வீட் எல்லாம் தூக்கிட்டு ஓடுதான்ல, நீங்களே கொடுத்தீங்க? ஆமா மக்களே, ஸ்வீட் கேட்டானுவ திங்கிருக்கு பாவம்ல, அதான் தூக்கி கொடுத்தேன். என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிய? அவனு பெரிய பெரிய பாத்திரத்துல இருக்க குலாப் ஜாமுன் ஸ்வீட் எல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டான்ல. ஐயே, ஆமா, நான் 2-3 குலாப் ஜாமுன் தூக்கிட்டு போன்னு சொன்னேன், இவனும் பாத்திரம் தொடச்சிட்டு ஓடிட்டானுல.
எல்லாம் உங்களாலதான். நான் இப்ப என்ன செய்வேன் குலாப் ஜாமுனுக்கு? நீங்க தானே கொடுத்தீங்க, நீங்களே வாங்கி தாங்க போங்க. சரி மக்களே விடு, அவங்க அம்மா வேற இருக்காவ, என்ன நினைப்பாவ? அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சுனா இந்த பையனோட போட்டு அடி அடின்னு அடிப்பா. அடிக்கட்டும், நல்லா அடிக்கட்டும். நான் இப்பவே போய் அவங்க அம்மாட்ட சொல்ல போறேன். வேண்டாம் மக்களே, சொன்ன கேளு. உனக்கு நாளைக்கு குலாப் ஜாமுன் நிறைய செஞ்சு தரேன், வீட்ல மாவெல்லாம் இருக்கு. எனக்கு இப்பவே செஞ்சு தாங்க போங்க. போங்க, சொன்னா கேளுங்க, இப்பவே எனக்கு வேணும் குலாப் ஜாமுன். சரி மக்களே அழாத, வெடிய பாரு, வெடி பார்த்து முடிஞ்சோன்னா போய் குலாப் ஜாமுன் செஞ்சு தரேன். சரி. லே சிண்டு, சீக்கிரம் வால. லே மச்சான், முதல்ல எதை திங்கன்னே தெரியல. மச்சான் ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிப்போம், குலாப் ஜாமுன் முதல்ல திம்போம். ஆமா மச்சான், அதுதான் கரெக்ட். ஸ்வீட் எடு, கொண்டாடு. வாவ், குண்டு குலாப் ஜாம் பார்க்கும்போதே நாக்கு ஊறுதே. அடுத்தது முறுக்கு, அடிச்சு நொறுக்கு. டொன் டொடங் டொடங் டொடங். பலகாரம் தின்னாச்சு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஐயே, சிண்டு எங்க போனான்னு தெரியலையே. விளையாட போயிருந்தா கூட இந்நேரம் வந்திருப்பானே. ஆமா, சுபி கூட தான் சுத்திட்டு இருந்தான். ஹலோ ஜோதி, நான் சிண்டுக்கு அம்மா பேசுறேன்.
ஆ சொல்லுங்க சுமியக்கா.
என் மகன் சிண்டு உங்க வீட்டுக்கு வந்தானா?
இல்லையேக்கா, எங்க வீட்டுக்கு வரலையே, என் மகனையும் காணலையே.
என்னது, உங்க மகனையும் காணலையா?
ஆமாக்கோ, நம்ம எல்லாரும் வெடி பார்த்துட்டு இருந்தோம்ல, அப்ப வந்தானுவ, அதுக்கப்புறம் ஆளே காணல. நானும் இவ்வளவு நேரம் தேடியாச்சு, எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் தேடினேக்கா, இல்லக்கா. நான் உங்க வீட்டு வந்திருப்பான் உங்களுக்கு நான் நினைச்சிட்டேன்.
ஐயே, எங்க வீட்டுக்கு வரலையாமா?
என்னக்கா சொல்றியா, உங்க வீட்டுக்கு வரலையா?
ஐயோ ஜோதி, ரெண்டு பேரையும் அப்ப காணலையா? ஒரு நிமிஷம், நான் ரமணி அக்காக்கு ஃபோன் பண்ணி கேக்குறேன். ஒருவேளை பூமாரி வீட்டுக்கு என்ன ரெண்டு பேரும் போயிருப்பாங்களோ என்னவோ.
ஆ சரிக்கா, நீங்க கேட்டுட்டு உடனே சொல்லுவீளா?
ஆ சரி, நான் உடனே கேட்டுட்டு ஃபோன் பண்ணி சொல்லுதேன்.
ஐயோ, எங்க போனான்னு தெரியலையே. முதல்ல ரமணி அக்காக்கு போன் அடிப்போம். அண்ணனை காணல மக்களே, சுபி அண்ணன் எங்க போனோம்னே தெரியல. அவ்வளவுதான் மக்களே, இங்கதான் நிப்போம். அண்ணன் பூமாரி வீட்டுல இருப்பான், நான் போன் பண்ணிக்கிட்டோம். ஹலோ ஹலோ ரமணி அக்கா.
ஆ ஜோதி சொல்லுமா. அப்படியா? என்னது, சுபியையும் சிண்டுவையும் காணலையா? என்னது, சுபியும் சிண்டு காணாம போயிட்டாங்களா? ஜோதி அழாதம்மா, அழாத அழாத. எம்மா, சுபியும் சிண்டுவும் உன்கிட்ட தீபாவளி பண்டம்லாம் வாங்கிட்டு திங்க போறேன்னு போனான்வல்லம்மா, அதுக்கப்புறம் நான் பார்க்கலம்மா. ஆமா, என்கிட்ட தீபாவளி பண்டம்லாம் வாங்கிட்டு போனான்ல. ஜோதி, என்கிட்ட தீபாவளி பண்டம்லாம் வாங்கிட்டு திங்க போறேன்னு போனான் மாமா. அப்ப வெளியே எங்கேயாவது உட்கார்ந்து தின்னுட்டு இருப்பானுவோ.
அப்படியாக்கா, என் கூட கொஞ்சம் தேட வருவீளாக்கா?
ஆ சரிம்மா, கவலைப்படாத, நான் வாரேன் வாரேன்.
அக்கா, உங்க வீட்டுல டார்ச் இருந்தா எடுத்துட்டு வாங்கக்கா, ராத்திரி நேரம் ஆயிட்டலாம்.
சரிம்மா சரி, டார்ச் இருக்கு, நான் எடுத்துட்டு ஓடியறேன். இந்த பையனும் ரெண்டு பேரும் எங்க போனானோன்னு தெரியலையே. அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, ரெண்டு பையனும் தீபாவளி பண்டத்தெல்லாம் நல்லா தின்னு போட்டு இங்க இருந்து விளையாடுவானுவோ. மக்களே நீ வீட்ல இருந்துக்கம்மா, நான் அந்த ஜோதியத்தை கிட்ட போய் தேடிட்டு வரேன் அவனும் ரெண்டு பேரையும். ஏம்மா நானும் வாரேம்மா. சரி அப்போ வா போவோம்.
சுபிமா, சிண்டுமா,
எங்கேயும் காணலையே. இந்த பையனுக்கு சேட்டை ரொம்ப ரொம்ப அதிகமா போச்சு. இப்படி காணாம போயிருக்கானுவல. சுமி, ஜோதி, வாங்கம்மா, இங்கெல்லாம் ஒரு இடத்துலயும் இல்ல. வேற எங்கெல்லாம் போவானுவோ?
ஏக்கா, எங்க வீட்டுக்காரருக்கு மட்டும் தெரிஞ்சுனா அவ்வளவுதான்க்கா. எப்படிக்கா நான் பதில் சொல்லுவேன் எங்க வீட்டுக்காரர்கிட்ட? என் பிள்ளைய காணலையேக்கா.
சரி, அழாதம்மா அழாத, எப்படி கிடைச்சிரும். வா போவோம், தேடி பாப்போம். எங்க போய் தொலைஞ்சானுவளோ? இப்படி நம்மள தேட வச்சுட்டானே. ரெண்டு பேரும் கையில கிடைக்கட்டும், துவைச்சு தொங்க விட்டுறணும்.
அம்மா, இந்த நேரத்துல எல்லாரும் இங்க நிக்கல, என்ன விஷயமா? யார தேடுதியா?
தாத்தா, என் மகன் சிண்டுவையும் ஜோதி அக்கா மகன் சுபியையும் காணல தாத்தா.
சிண்டுவையும் சுபியையும் காணலையா?
ஆமா தாத்தா, உங்க கடைக்கு மிட்டாய் வாங்க வருவானுவல்ல, நீங்க இன்னைக்கு எங்கேயாவது பார்த்தேளா?
நான் பார்க்கலையம்மா, இன்னைக்கு கடைக்கு அவனும் வரவே இல்லையே. இல்லைன்னா என்னைக்கு முட்டாய் வாங்கி திங்கிறதுக்கு என் கடைக்கு வரதான் செய்வானுவோ.
ஐயே, தாத்தா கடைக்கு இன்னைக்கு போலையா?
அம்மா பயப்படாதியா, இங்க எங்கேயாவது நின்னுட்டு இருப்பானுவோ.
தாத்தா, எல்லா இடமும் தேடியாச்சு, ஒரண்டியும் காணல.
பயப்படாதியம்மா, வேணா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தாத்தா, இங்க இங்கே தான் நிப்பானுவோ, நாங்க தேடி கண்டுபிடிச்சிருந்தோம். அப்படியே காணலன்னா பாத்துக்கிடலாம்.
சரிம்மா, நான் போற வழியில எங்கேயாவது கிடைச்சானோன்னா பைக்ல வச்சு கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருந்தேன்.
ஆ சரி தாத்தா.
எம்மா, அங்க பாருங்க, யாரோ ரெண்டு பேர் படுத்திருக்க மாதிரி இருக்கு. ஐயே, ஆமா, சுபியும் சிண்டு மாதிரி இருக்கு. எல்லாரும் வாங்க, பக்கத்துல போய் பாப்போம். சிண்டு, சுபி, என்னாச்சு?
ஐயே, சிண்டுவும் சுபியும் இப்படி படுத்து கிடக்கானுவோ.
ஐயோ, ரெண்டு பேருக்கு வயிறு ஏன் இப்படி வீங்கி போயிருக்கு?
சிண்டுமா, எந்திரிமா, உனக்கு என்னம்மா ஆச்சு? கண்ணை தொறமா.
சுபி மக்களே, எந்திரிமா, கண்ணை திறந்து பாரு, அப்பா வந்திருக்கேன்டா.
ஜோதி, இப்படி அழுதுட்டு இருந்தா என்ன ஆகுதுமா? பிள்ளைல ரெண்டு பேரையும் ஆஸ்பத்திரி கொண்டு போவோமா?
ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். ஏக்கா, ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்கக்கா, வந்துரும்ல, டக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிரலாம்.
ஆ சரிம்மா, ஃபோன் பண்ணுறேன். திமிரு பிடிச்ச பயக்கம் என்னதான் பண்ணனானோ தெரியலையே. இங்க வந்து இப்படி வயிறு ஊதி போய் பலூன் மாதிரிலாம் இருக்கு. அவங்க அம்மா அழக பார்த்தாலே பாவமா இருக்கு. ஹலோ, ஆம்புலன்ஸா? ஹலோ, சீக்கிரம் வாங்க, ரெண்டு பையனுக்கு வயிறெல்லாம் வீங்கி போய் பெருசா இருக்கு. சீக்கிரம் வாங்க சார். ஆ சரி, வைக்க வைக்க.
பூமாரி, நீ தானம்மா ரெண்டு பேரையும் பார்த்துன்னு சொன்ன, இவனுக்கு என்ன ஆச்சு? உனக்கு ஏதாவது தெரியுமாம்மா?
ஆண்டி, நான் பார்க்கும்போது ரெண்டு பேரும் தீபாவளி பலகாரம் அவ்வளத்தையும் பக்கெட் பக்கெட்டா தூக்கிட்டு ஓடி வந்தானோ ஆண்டி. அதை தின்றுப்பானோன்னு நினைக்கேன்.
அப்படியாம்மா பூமாரி?
ஆமா ஆண்டி, பலகாரத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடுனதை பார்த்தேன். கூப்பிட்டுனா இவனு ரெண்டு பேரும் ஒரே ஓட்டமா ஓடிட்டானுவோ.
ஒருவேளை அவ்வளவு பண்டத்தை தின்னுதான் இப்படி வயிறு வீங்கிட்டா தெரியலையே.
ஆமா சுமியக்கா, அவ்வளவு பலகாரத்தை தின்றுப்பானுவோ, அதான் வயிறு பலூன் மாதிரி பெருசா வீங்கிட்டு.
என்ன அநியாயம், இப்படி தின்றுருக்கானுவல பலகாரத்தை.
ஏக்கா சீக்கிரம் போங்கக்கா, நம்மளும் ஆம்புலன்ஸ்ல ஏறி போவோம்.
என்னம்மா ஆச்சு இவங்க ரெண்டு பேருக்கும்?
டாக்டர், உங்க பக்கத்துல படுத்திருக்காப்ல, அதான் என் மகே சிண்டு.
டாக்டர், அதுக்கு அடுத்தல ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு படுத்திருக்காப்ல, அது ஏன் மகே.
சரிம்மா, அது இருக்கட்டும். அவங்களுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி வயிறு பெருசா வீங்கி போயிருக்கு?
டாக்டர் சார், எங்க வீட்ல தீபாவளி பண்டை சுட்டு வச்சிருந்தோமா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்னு டப்பா டப்பாவா தூக்கிட்டு போய் அவ்வளவு தின்னு இருக்கானுவ. அதான் இப்படி வயிறெல்லாம் பெருசா பலூன் மாதிரி வீங்கிட்டு. பொல்லாத பையனும் ரெண்டு பேரும் நல்லா தின்றுருக்கானுவல. பேசாம டாக்டர்கிட்ட சொல்லி 5-6 ஊசியை போட சொல்லணும். அப்பதான் இவனெல்லாம் சரி வருவானுவோ.
ஐயே, இது என்னம்மா எவ்வளவு பலகாரம் சாப்பிட்டு இருக்கானுவ?
ஆமா டாக்டர், நிறைய பலகாரம் சாப்பிட்டு தான் இப்படி வயிறு பெருசாயிட்டு.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, நான் பாக்கேன். ஐயே, வயிறு அமுக்கி பார்த்தா கல்லு கணக்கெல்லாம் இருக்கு. நர்ஸ், அந்த ஸ்டெதஸ்கோப்பை எடுங்க.
இந்தாங்க டாக்டர்.
என்ன இது, ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்த்தா வயித்துக்குள்ள கடமுட கடமுடன்னு உருட்டுது. சரி, அந்த பையனுக்கும் வச்சு பாப்போம்.
ஏக்கா, சிண்டுக்கு ஒண்ணும் செய்யாதுலக்கா.
பயப்படாதம்மா, டாக்டர் பாத்துட்டு இருக்காருல, ஒண்ணும் செய்யாது. ஜோதி அழாதம்மா, அழாத, எல்லாம் சரியா போயிரும். இப்படி பண்டத்தை சாப்பிட்டு அம்மாவெல்லாம் அழ விட்டுட்டானே அந்த பையனும் ரெண்டு பேரும். எழுந்திருக்கட்டும், ரெண்டு பேருக்கு இருக்கு அடி.
ஐயே, இந்த சுபி பையனுக்கும்லாம் வயித்துல கடமுடங்கு. எல்லா பலகாரமும் மிக்ஸ் ஆயிட்டு பொழுக்க, அதான் இந்த கடமுடா சத்தம்.
டாக்டர், எதுக்கு சாக்காய் நிக்கிய?
அது வேற ஒண்ணு இல்லம்மா, தீபாவளி பண்டம் எல்லாமே உள்ள போய் மிக்ஸ் ஆயிட்டு அதான் வயித்துக்குள்ள கடமுடா கடமுடான்னு சத்தம் கேக்குது.
என்னது கடமுடன் சத்தம் கேக்கா? தீபாவளி பலகாரம்லாம் உள்ள போய் மிக்ஸ் ஆயிட்டா?
என்ன டாக்டர் சொல்லுதிய? என் பையனுக்கு அப்ப எப்படி சரியாவும்?
டாக்டர், அப்ப என்ன செய்யணும்? ரெண்டு ஊசியா போடுங்க டாக்டர்.
கவலைப்படாதீங்கம்மா, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா சரியாயிரும்.
ஐ, ஊசி போட போறாவ, சூப்பர்.
அந்த இன்ஜெக்ஷன் எடுங்க.
இந்தாங்க டாக்டர்.
வாவ், எவ்வளவு பெரிய ஊசி!
டாக்டர், என் மகனுக்கு ஊசினாலே பயம், கொஞ்சம் பார்த்து போடுங்க டாக்டர்.
கவலைப்படாதீங்கம்மா, ஊசியை மெதுவா தான் போடுவேன்.
டடடன் டடடன் டடடன், ஊசி போட போறாவ. டாக்டர், எனக்கு ஊசி வேண்டாம் டாக்டர். ஆமா டாக்டர், எனக்கு ஊசி வேண்டாம். வம்பா போச்சு, ஊசி போடுபவன் நினைச்சா இப்படி முழிச்சிட்டானுவல.
மக்களே, டாக்டர் உனக்கு நல்லதுக்கு தானே சொல்லுதாவ, அழாத மக்களே.
ஆமாடா சுபினு, இன்ஜெக்ஷன் போட்டாதான் சரியாகும் உனக்கு.
வேண்டாம் டாக்டர், வேண்டாம் டாக்டர், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
மக்களே, ஊசினா பயப்படாதீங்க, சின்னதா ஒரு எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
ஆமா, சின்னதா எறும்பு கடிச்ச மாதிரி கூட தெரியாது, சூப்பரா இருக்கும் ஊசி போட்டா. ஏட்டி பூவரி, எங்க இருந்து டி வந்தா?
ஏய், நான் அப்படியே வந்துட்டேன். வாட்டி வீட்டை பார்த்து எல்லாத்துக்கும் காரணம் நீதான் புட்டி. திமிரு பிடிச்சவனுவா, இப்ப கூட அடங்க மாட்டேங்கானுவா.
சிண்டு, பூமாரியை பார்த்து அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவ மட்டும் நீங்க பண்ட தின்னதை சொல்லலன்னு வச்சுக்கியா, நாங்க உன்னை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது.
எனக்கு தெரியும், அவதான் போட்டு கொடுத்திருப்பா உங்ககிட்ட. என் வயிறு என்ன பெருசா இருக்கு.
மக்களே, வலியே தெரியாம சின்னதா இன்ஜெக்ஷன் போடுறேன், சரியா?
டாக்டர் அப்படி சொல்லாதீங்க டாக்டர். ஊசினால எனக்கு ரொம்ப ரொம்ப பயம். வேண்டாம்.
ஊசி போடலன்னா வயிறு சரியாகாது மக்களே, சொன்னா கேளு.
சொன்னா கேட்க மாட்டேன். வேண்டாம், அந்த பூமாரிக்கு ஒரு ஊசிய போடுங்க. நான் என்ன பண்ணனே? நானா தீபாவளி பலகாரத்தை எல்லாத்தையும் மொத்தமா தின்னேன், நீ தானே தின்ன. வயிறு உனக்கு தானே வீங்கி இருக்கு, அப்போ உனக்கு தானே ஊசி போடணும். வாட்டிங்க, எங்களை ஆஸ்பத்திரியில கொண்டு போட்டதே நீதானே. வீட்டுக்கு வரட்டு, அதுக்கப்புறம் அடி காத்துட்டு இருக்கு இவனுக்கு.
டாக்டர், நான் கையை காலை பிடிச்சிக்கிட்டேன் டாக்டர், நீங்க ஒரு ஊசியை போடுங்க.
ஆ சரிங்கம்மா, கையை காலை பிடிச்சுக்கோங்க.
ஐயா, ஊசிய போட்டுட்டாளே, எப்பா ஊசிய போட்டுட்டாளே.
அவ்வளவுதான் மக்களே, அவ்வளவுதான், ஊசி போட்டு முடிச்சாச்சு.
டாக்டர் எனக்கு வேண்டாம் டாக்டர் ஊசி. டாக்டர் எனக்கு மட்டும் போட்டில்ல, அப்ப சுபிக்கு ஊசி போடணும்ல, அவனுக்கு ஒரு ஊசிய போடுங்க. லே சிண்டு, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட் அல்ல, எனக்கு ஊசி போட சொல்லுத. எனக்கு மட்டும் போட்டாவல்ல, அப்ப உனக்கும் போடணும்ல, அதான் நல்லது. கரை நல்லதுன்னு சொல்லுவாவல்ல அட்வர்டைஸ்மென்ட்ல, அதே மாதிரி ஊசியும் நல்லதுதான். போடு ரெண்டு ஊசிய.
டாக்டர், இவனையும் நான் பிடிச்சிக்கிட்டேன், நீங்க ஊசியை போடுங்க. ஊசி போட்டாச்சுல, இப்ப சரியாயிரும்ல வயிறு?
ஊசியே போட்டாச்சு, ஆனாலும் வயிறு குறையணும்ல. வயித்துல இருக்க ஸ்வீட் வெளியே வந்தாதானே குறையும். வயிற்று அமுக்கி வயித்துல இருக்க ஸ்வீட் எல்லாம் வாய் வெளியே எடுக்கணும், அப்பதான் சரியாகும்.
என்னது ஸ்வீட் எல்லாம் வெளியே எடுக்க போறாவளா?
என்ன டாக்டர் சொல்லுதீங்க? ஒன்னும் பயப்படாதீங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் தான் நான் கொடுப்பேன்.
சரி டாக்டர், இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கும் சரியான போதும்.
லே மச்சான், இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரையும் வச்சு செய்தாவல. ஆமால, என்னெல்லாம் நடக்கணுமோ நடக்கட்டும்.
டாக்டர், நான் அந்த பையனுக்கு வயித்து அமுக்குதேன், நீங்க அந்த பையனுக்கு வயித்து அமுக்குங்க. டாக்டர், இந்த பையன் அழுத பார்த்தா பயமா இருக்கு டாக்டர். சரி, அப்ப நானே ட்ரீட்மெண்ட் கொடுக்கேன், நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அடுத்த வாட்டி இதே மாதிரி ப்ராப்ளம் வந்தா நீங்க தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், சரியா? ஆ okay doctor.
Doctor, கஷ்டப்பட்டு ஸ்வீட் எல்லாம் தின்றுருக்கேன் டாக்டர். நீங்க இப்படி வைத்து அமுக்க போறீங்க, வேண்டாம் டாக்டர்.
பயப்படாதம்மா, ஒன்னும் செய்யாது.
மக்களே, துப்புங்க துப்புங்க.
அட கடவுளே, இது என்னது? வாயிலிருந்து லட்டு, ஜாங்கிரி, வடை எல்லாம் வந்து வந்து விழுது.
ஐயே, இப்போ ஸ்வீட் ரவலாடு வந்து விழுது. ஏ அம்மா, என்ன ஸ்வீட் பலகாரம்லாம் தின்றுருக்கான்வே.
ஒண்ணு ஒண்ணா வாயிலிருந்து விழுது.
பின்ன வயிறு வீங்காம என்ன செய்யும்?
அவ்வளவு ஸ்வீட் வெளியே வந்தோடனே வயிறு நார்மல் ஆயிட்டு. தம்பி நல்லா கேட்டுக்கோ, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. அதனால எதையும் அளவோட சாப்பிடணும், சரியா?
சரிங்க டாக்டர்.
மேடம், ரெண்டு பசங்களும் சரியாயிட்டாங்க. இனி நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
ஆ சரி டாக்டர், கூட்டிட்டு போறோம்.
எம்மா நல்லா கேட்டுக்கோங்க, 2 நாளைக்கு இந்த பையனுக்கு சாப்பாடு ஒண்ணுமே கொடுக்க கூடாது. வெறும் கஞ்சி மட்டும்தான் கொடுக்கணும்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? கஞ்சி மட்டும் தான் கொடுக்கணுமா? வேற சாப்பாடு எதுவும் கொடுக்க கூடாதோ?
ஆமாமா, வயிற்று ப்ராப்ளம் இப்பதானே சரியாயிருக்கு. அதனால 2 நாள் கஞ்சி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் வராது. சோறு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்புலாம் எதுவும் கொடுத்துறாதிய.
ஆ சரிங்க டாக்டர்.
கஞ்சியா? Super idea. Doctor அப்படி சொல்லாதீங்க. கஞ்சி குடிக்காண்டா, சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி சாப்பிடலாம்னு சொல்லுங்க டாக்டர்.
என்னது சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியா? கண்ணுல பார்க்க கூட கூடாது 2 நாளைக்கு. சரிம்மா, நீங்க கூட்டிட்டு போங்க பிள்ளைங்களை.
டாக்டர், நான் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி சாப்பிடலாமா?
ஆமா மக்களே, நீ எதுனாலும் சாப்பிடலாம்.
பூமாரிய மட்டும் டாக்டர் பிரியாணியை சாப்பிட சொல்லுதாரு. லே மச்சான், லெக் பீஸ் திங்காலுவ ரெண்டு பேரும். உச்சி குடுமி, சிக்கன் பீஸ் ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல அன்னைக்கு? ஆமா பூமாரி, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆமா டி, இருக்கும், டேஸ்டா இருக்கும். உச்சி குடுமி, அடுத்தால நான் பிரியாணி சாப்பிட போறேன். நீனும் பிரியாணி சாப்பிடு, ரொம்ப டேஸ்டா இருக்கும் போல தெரியுது. ஆமா பூமாரி, கலரை பார்த்தாலே தெரியுதுல, ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது தலப்பாக்கட்டி பிரியாணி தானே? ஆமா, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி சூப்பரா இருக்கும்ல? திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி நமக்கு மட்டும் கிடைக்கலையே. லே மச்சான், இவ்ளோ நம்மள வெறுப்பேத்ததுக்குன்னே அம் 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 திங்கன்னு சொல்லி திங்காளுவா. திங்கட்டும்ல திங்கட்டும். நாளைக்கும் நானும் சிக்கன் பிரியாணி வாங்கி நம்ம ரெண்டு பேரும் திங்கல. என் பேரு சிந்து இல்ல, உன் பேரு சுபி இல்ல.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.